ஒரு பாஸ் அவரு தான் பண்றாரு அப்படின்னா நாலு பேர்கிட்ட வேலை வாங்குவாரு. அதே லீடரா இருந்தாருன்னா அவரும் தரையில இறங்கி வேலை பார்ப்பாரு இல்லையா? தரையில இறங்கி வேலை பார்க்குற லீடர் எம்ப்ளாயியோட எம்ப்ளாயியா, டீமோட டீமா ஒன்று சேர்ந்து யாருடா இங்க முதலாளி யாரு தொழிலாளின்னு வித்தியாசம் இல்லாம ஒரு முதலாளி வேலை பார்த்தாலும் அந்த கம்பெனியில வேலை நடக்கும். இல்லை வாரத்துக்கு ஒரு ரிப்போர்ட்டு, மாசத்துக்கு ரெண்டு மீட்டிங்கு, கேள்வி, அது இது அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் அந்த வேலை நடக்கும். ஹாய், வணக்கம். வாழ்க்கை ரொம்ப அழகானதாக அமையட்டும். So we are looking at chapter three, Karma Yoga, Bhagavad Gita, verse nineteen. Let us get into the shloka. It says that தஸ்மாதசக்தஹ சததம் காரியம் கர்ம சமாச்சர அசக்தோ ஹ்யாச்சரன் கர்ம பரமாப்னோதி பூருஷஹ. Let us get into the meaning. It says that, therefore, giving up attachment, performing actions as a matter of duty, because working without being attached to the results, one attains the supreme. Oh my God, இது ரொம்ப சூப்பர். ஏன்னா எயிட்டீன்த் ஸ்லோக்கால நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா அது நமக்கு அப்ளிகபிளாக இல்லை ஆனாலும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்டெக்ட் பார்த்தோம் இல்லையா? ஏன்னா நம்மளுடைய கோல் வந்து கடவுளோட ஒன்று சேரணும் அப்படிங்கிறது இவென்ச்சுவலி கிடையாது. அவங்களுக்கு கர்மா ஏன் அப்ளிகபிள் இல்லை அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். இங்கே வந்து கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, performing action without attachment, that itself is a way to attain supreme அப்படின்னு. அதாவது ஃபியூ ஸ்லோகாஸ் முன்னாடி நம்ம பார்த்தது ஒரு கம்பெனிக்காக, ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறவன் மாச சம்பளத்துக்காக வேலை பார்க்குறானா கஸ்டமருக்காக வேலை பார்க்குறானா அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதே ஜோனில் அதே ஜோனில் தான் இந்த ஸ்லோகம் அமைக்கப்பட்டிருக்கு. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நமக்கு கோ கடவுளோட ஒன்று சேரணும் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய ஆசை, தேவை, கனவு, வெறியா இருந்தாலும் இல்லைனாலும் சரி, நாம கடவுளோட ஒன்று சேரணும், சுப்ரீம் ஆகணும், நமக்குள்ள இருக்கிற கடவுளை உணரணும் அப்படின்னா அந்த ஆட்டத்துக்கு உண்டான ஆடுகளமே நம்ம வெளியில பார்க்குற இந்த உலகம்தான், இந்த வாழ்க்கை தான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, நான் வேலை பார்க்குறேன், என்னுடைய ஈகோயிக் ரெக்குயர்மெண்ட்டுக்காக நான் அந்த வேலையை பார்த்தாலும் எனக்கு சம்பளம் வரும். ஈகோயிக் ரெக்குயர்மெண்ட் இல்லாமல் ஈகோவை கொஞ்சம் செட்டில் பண்ணி ப்ராஜெக்டுக்காக, கம்பெனிக்காக, கஸ்டமருக்காக அப்படின்னு போனாலும் மாத சம்பளம் வரும். So what is my stand point அப்படின்னு பார்க்கணும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஒர்க் பண்ணுவோம், we do the work. அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, டூவர்ஷிப் அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க. அந்த டூவர்ஷிப்புடைய ஆக்சுவல் மீனிங் என்ன அப்படின்னா, things are unfolding through me, I am not doing it அப்படிங்கக்கூடிய ஒரு இது என் மூலமா அது நடக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு பக்குவம். இந்த பக்குவம் வந்து இன்னைக்கு வந்து இருக்கா அப்படின்னா நிறைய பேர்கிட்ட இருக்கு. There is what is the difference between boss and leader அப்படிங்கிறது நமக்கு தான் இதை பக்குவமா சொல்றாங்க. அதாவது ஒரு பாஸ் அவரு தான் பண்றாரு அப்படின்னா நாலு பேர்கிட்ட வேலை வாங்குவாரு. அதே லீடரா இருந்தாருன்னா அவரும் தரையில இறங்கி வேலை பார்ப்பாரு இல்லையா? தரையில இறங்கி வேலை பார்க்குற லீடர் எம்ப்ளாயியோட எம்ப்ளாயியா டீமோட டீமா ஒன்று சேர்ந்து யாருடா இங்க முதலாளி யாரு தொழிலாளின்னு வித்தியாசம் இல்லாம ஒரு முதலாளி வேலை பார்த்தாலும் அந்த கம்பெனியில வேலை நடக்கும். இல்லை வாரத்துக்கு ஒரு ரிப்போர்ட்டு, மாசத்துக்கு ரெண்டு மீட்டிங்கு, கேள்வி அது இது அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் அந்த வேலை நடக்கும். ஆனா எங்க முதலாளி தொழிலாளி அப்படிங்கக்கூடிய அந்த ஈகோயிக் பாசி டெண்டன்சி, அதுக்காக இப்போ இருக்கிற எல்லா பாஸும் எல்லா என் கம்பெனியில் நூறு டிபார்ட்மெண்ட் இருக்குது, நான் நூறு டிபார்ட்மெண்ட்டோடய உட்காந்து வேலை பார்க்க முடியுமா அப்படின்னு பார்க்குற பாசஸ் பார்க்குற லீடர்ஸ் கேட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய அணுகுமுறை வந்து ஈகோயிக் பாசியாக இல்லாமல் ஃப்ரெண்ட்லியாக லீடராக இருந்தோம் அப்படின்னாலே, ஏன்னா ஒரு பாஸ் ஒரு ஈகோ அப்படின்னு பார்த்தோம்னால ஒரு பாசி ஆட்டிடியூடு இருக்கக்கூடிய மனுஷங்க கிட்ட பார்த்தோம் அப்படின்னா ஈகோடைய டாமினேஷன் அதிகமாக இருக்கும். லீடர்ஷிப் ஆட்டிடியூட் இருக்கக்கூடிய மனுஷங்க கிட்ட பார்த்தோம்னா ஈகோடைய டாமினேஷன் கம்மியாக இருக்கும். ஸோ எல்லா எம்ப்ளாயும் எல்லா கீழே இருக்கிறவனுமே வந்து மேலே இருக்கிறவங்க வந்து தூக்கி விடுறவங்களா இல்லை அடித்து உட்கார வைக்கிறவங்களா அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா தூக்கி விடுறவங்க கிட்ட தான் நிறைய கூட்டம் சேரும். ஸோ நம்ம சர்க்கார் படத்தில் வர மாதிரி இப்பெல்லாம் கூட்டமே இல்லாமல் தனியாளாக நிற்கிறதும் இல்லை மலை மாதிரி கூட்டம் தேடி வர்றதும் வந்து நடக்கும். அதுக்கு என்ன தேவை அப்படின்னா ஒரு லீடர்ஷிப் ஆட்டிடியூடு தான் தேவை. இப்போ யோசிச்சு பாருங்களேன், லீடர்ஷிப் ஆட்டிடியூட் இல்லாமல் பாசி ஆட்டிடியூடு இருக்கிறவங்க வந்து கீழே வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் நான் தான் நான் தான் அப்படின்னு கொடி தூக்கிட்டு கிரெடிட் எடுத்துப்பாங்க. இல்லை லீடராக இருக்கிறவங்க இது அவன் பண்ணா அவன் பண்ணான்னு கிரெடிட்டை கொடுத்துருவாங்க. So the real reader knows things are unfolding through him. So அந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச பாசஸ் இருந்தால் அவங்க லீடர்ஸாக மாத்துறதுக்கு ட்ரை பண்ணலாம். இல்லை நாமளே பாஸாக நிறைய இடத்துல இருக்கோம். ஸோ நமக்குள்ளே இருக்கிற பாசி ஈகோவை கம்மி பண்ணிட்டு ஒரு லீடரை நாம் ட்ரிகர் பண்ணலாம். அப்படி பண்ணினோம் அப்படின்னா result is going to come. நம்ம பண்ணுற கர்மால நம்மளுடைய ஈகோடைய காம்பின் கான்ட்ரிபியூஷன் இல்லை, டு the extent இல்லைன்னு வந்துருச்சு அப்படின்னா that karma is actually contributing for us to be one with the God அப்படிங்கிறது தான் இங்கே நைன்டீன் ஸ்லோக்கால புரிஞ்சுக்க முடியுது. அடுத்தது டுவெண்ட்டி ஸ்லோக்கா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.